அளவுக்கு இந்த படம் ரொம்ப லென்த்தா இருக்கோ தோணுது. நான் இப்ப ஒரு ஆறு மணிக்கு போயிட்டு பத்து மணிக்கு எந்திச்சு வர மாரி இருக்குது.
ம்.
ஒரு நாலு மணி நேரத்த எனக்கு கடத்துற மாரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அந்த படத்துக்கு அந்த லவ்ன்ற அந்த காதல்ன்ற ஒரு போர்ஷனே இல்லாம இருந்தாலும் அந்த படம் மூவ் ஆகும். நல்லா தான் போகும் அப்படின்ற மாரி எனக்கு தோணுது.
ம். போது ஒரு நேஷ்னல் பிளேயராக இப்போ நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகிட்டார், ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயர் இப்போ இவர்.
ஆமா.
இப்போ வந்து ஒரு போலீஸை அடித்தா என்ன ஆகும்?
கேஸ் ஆகும்.
கேஸ் ஆகும்.
ம்.
ஒரு அதை வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக எடுத்துக்க மாட்டாங்க போலீஸ் அப்படின்றது. அதுவும் இல்லாமல் வந்து இவர் ஒரு பிலோ கே காஸ்ட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது.
ஆமா. அது இல்லாம ஊர்ல வேற ஏற்கனவே அந்த போயிட்டுருக்கு.
ஊர்வல வர ஜாதி பிரச்சனை வந்து ரெண்டு பக்கம் பற்றி எரிஞ்சுன்னு இருக்குது. அப்படின்ற சுச்சுவேஷனில் வந்து ஒரு கேரக்டர் வந்து எப்படி துணிஞ்சு அடிக்கும் ஒரு போலீஸை?
ம்.
லைஃப் வந்து முடிஞ்சு போகிற சமயம் மாதிரி இருக்காது.
ம்.
ஆக்டிங் இப்போது எல்லா ஒரு எல்லா ஆர்டிஸ்ட்டு ஒரு ஹையான ஆர்டிஸ்ட்டு அவங்க மத்தியில் துருவ் வந்து கொஞ்சம் இதுவாக தெரிகிறாரு.
ம்.
ஸ்போர்ட்ஸ்மேனாக ஓகேவாக இருக்கிறார்.
ம்.
அந்த பாடி, அந்த பிளேயிங் மெத்தடு, அந்த இதுவெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் வந்து மற்ற சீன்ஸில் வந்து அவருடைய இது வந்து தெரியல, மெச்சூரிட்டி, அந்த மெச்சு ஆ அந்த லாங்குவேஜ் வந்து கை கொடுக்கல.
அந்த இடத்துக்கு, அந்த வனத்துக்கு, அந்த ஊருக்கு ஒரு ஆளான ஆ.
மற்றபடி அவர் ஸ்போர்ட்ஸ்மேனாக அந்த ஃபிசிக்கு அந்த மற்றபடி எல்லாத்துக்கும் அவர் வந்து ஆப்டாக இருந்தார்.
ம்.
பாகிஸ்தானை ஜெயிக்கணும், நம்ம வந்து இப்போ ஜாதி அழிக்கிறதுக்கு மதத்தை மத மத சண்டைக்கு போன மாதிரி, பிரிவினை சண்டைக்கு போன மாதிரி ஆ அப்படின்ற மாதிரி ஆ அப்படின்ற மாதிரி இருக்குது.
ம். ஒரு பொதுவா ஒரு எதிரி இருக்கான்ற மாரி. நமக்குள்ள அடிச்சுக்காதீங்கன்னு.
நண்பர்கள் அனைவருக்கும் ஜெய் பீம், நமோ புத்தாயா. நாம் கடைசியாக ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருந்தோம். அடுத்ததாக நம்ம சேனலில் வரப்போகிறது திரை விமர்சனம், அதுவும் Bison படத்தோட திரை விமர்சனம்.
கபடின்னா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா என்ன?
நம்ம ஊரில் பிறந்துட்டு கபடி பிடிக்காம எவனாவது இருப்பானா? ஆனால் அதே கபடி தான் கடைசியாக என் புள்ளி எங்கே கொண்டு போய் நிறுத்தணும்னு தெரியும். நம்ம ஊர் காட்டில் இருக்கிற சின்ன சின்ன கோவலம் எவ்வளோ பெரிய ரவுடித்தனமா மாறி உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியும்.
இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கியிருக்கிற Bison திரைப்படத்தை பற்றி எங்களுக்கு என்ன தோணுது, அதை பற்றின திரை விமர்சனத்தை நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் போட்டிருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு அதில் சில மாற்று கருத்துக்களும் சில மாற்றங்கள் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற விஷயங்களும் இருக்குது. அப்புறம் எங்களுக்கு பிடிச்ச பாராட்டக்கூடிய விஷயங்களும் இருக்குது. அதை பற்றி மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லுங்கள் மிஸ்டர் சக்தி, உங்களுக்கு.
நம்ம ஃபர்ஸ்ட்டு நெகட்டிவ்லேருந்து போயிடலாம்.
ம்
எண்டிங்கில் நம்ம பாசிட்டிவாக சொல்லிக்கலாம். ஓகேங்களா?
சரி, ஃபஸ்ட்டு நெகட்டிவ்.
சரி. ம். என்னை பொறுத்தளவுக்கு இந்த படம் ரொம்ப லென்த்தாக இருக்கோ தோணுது. நான் இப்போ ஜென்சி காலத்தை நோக்கி போயிட்டுருக்கோம்.
ம்
படத்தில் நிறைய கருத்து இருந்தாலுமே படம் வந்து ஒரு ஆறு மணிக்கு போயிட்டு பத்து மணிக்கு எழுந்துச்சி வர மாதிரி இருக்குது. ஒரு நாலு மணி நேரத்தை எனக்கு கடத்துற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. படம் மூணு மணி நேரம் தான்.
ம்
அந்த இடைவேளைகளில் சொல்கிறேன்.
ம் ம்
படம் ரொம்ப லென்த்தாக இருக்குது, சில இடங்கள்லாம் தேவையில்லையோ அப்படின்னு தோணுது.
ம்
படங்கள் இந்த படம் வந்து ஒரு விளையாட்டு வீரரை பற்றியும் அந் அதுக்குள்ளே நடக்கிற அந்த ஜாதிய அரசியல் பற்றியும் தான் படம் மெயின் கருத்துன்னும் போது, அந்த படத்துக்கு அந்த லவ்ன்ற அந்த காதல்ன்ற ஒரு போர்ஷனே இல்லாமல் இருந்தாலும் அந்த படம் மூவ் ஆகும், நல்லா தான் போகும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ம்
இந்த லென்த்தை குறைக்கிறதுக்கு அவங்க இந்த லவ் சீனை தூக்கியிருந்தா எனக்கு தெரிஞ்சு நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுது. எனக்கு ஃபஸ்ட்டு நெகட்டிவாக அந்த லென்த்து தான் தோணுது.
லவ் வந்து ஒட்டலை அந்த அளவுக்கு.
ஆமாம், ம், அது இல்லைனா கூட நல்லா போகும்.
ஆமாம்,
உங்களுக்கு நெகட்டிவ் இந்த படத்தில்?
எனக்கு வந்து ஒரு லாஜிக்கல் மிஸ்டேக் வந்து ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக இருந்துச்சு.
ம்
அதாவது ஒரு இடத்துல வந்து போலீஸ்கிட்ட வந்து இவங்க மாட்டிக்குவாங்க. அதாவது இவருக்கு வந்து ஃபோன் வரும், இவர் வந்து இப்போ நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகிட்டார், இம்மீடியட்டாக நீங்கள் வந்து எப்படியாவது சென்னைக்கு கிளம்பி வந்துடுங்க, அப்போ தான் வந்து நாம் அடுத்து நேஷ்னலுக்கு போகிறதுக்கான மூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோடனே பசுபதியும் இவரும் வந்து ஒரு இவரை எப்படியாவது இந்த இடத்துல இந்த சுச்சுவேஷன்லேருந்து எஸ்கேப் பண்ணி அங்கே அனுப்பணுன்றதுக்காக போகிறாங்க.
ம் ம் வந்துருங்க. ஆமாம். ம் ம்
அப்படி ஒரு சுச்சுவேஷனில் வந்து பசுபதி வந்து பொய் சொல்கிறது ஓகே, அதுவும் லாஜிக் மிஸ்டேக் தான், மிகப்பெரிய லாஜிக் மிஸ்டேக்கு.
ம்
இவர் வந்து ஒரு அட்டாக் பண்ணுறாரு, அதுக்காக பசுபதியை வந்து அவர் தப்பு பொய் சொல்கிறாரு, மாட்டிக்கிறாரு, அதுக்கப்புறம் அவர் உண்மையை சொல்கிறதுக்கு வராரு, அதுக்குள்ளே போலீஸ் வந்து இவர் அட்டாக் பண்ணுது. அப்படின்னும் போது ஒரு நேஷ்னல் பிளேயராக இப்போ நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகிட்டார், ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயர் இப்போ இவர்.
ஆமாம்,
இப்போ வந்து ஒரு போலீஸை அடித்தா என்ன ஆகும்?
கேஸ் ஆகும்.
கேஸ் ஆகும்.
ம்.
ஒரு அதை வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக எடுத்துக்க மாட்டாங்க போலீஸ் அப்படின்றது. அதுவும் இல்லாமல் வந்து இவர் ஒரு பிலோ கே காஸ்ட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது.
ஆமாம். அது இல்லாமல் அவங்க ஊரில் வேறு ஏற்கனவே அந்த போயிட்டுருக்கு.
ஊர்வல வர ஜாதி பிரச்சனை வந்து ரெண்டு பக்கம் பற்றி எரிஞ்சுன்னு இருக்குது. அப்படின்ற சுச்சுவேஷனில் வந்து ஒரு கேரக்டர் வந்து எப்படி துணிஞ்சு அடிக்கும் ஒரு போலீஸை?
ம்
லைஃப் வந்து முடிஞ்சு போகிற சமயம் மாதிரி இருக்காது.
ம்
அப்போது அந்த இடத்த வந்து அவர் ஒரு உண்மையான ஸ்போர்ட்ஸ்மேன், இல்லை ஒரு ஒரு பிரச்சனை உண்மையான சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க அப்படி செயல்பட மாட்டாங்க.
ம்
அது ரொம்ப ஒரு லாஜிக்கல் இதுவாக இருந்துச்சு.
ம்
மற்ற இடத்துலலாம் வந்து அப்பா அடிக்கும் போது துருவ் வந்து ஒரு பவராகி அடிக்கிறது, எமோஷ்னலாகி அடிக்கிறது அப்படின்றதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
ஆ
அந்த இடம் மட்டும் எனக்கு கொஞ்சம் நெகட்டிவாக இருந்துச்சு.
ஆமாம், லாஜிக் மிஸ்டேக் அது மாதிரி இருந்து அவர் உண்மையாக சொல்லியிருந்துருக்கலாம்.
ஆமாம், ஆ உண்மையாக சொல்லிடலன்னா கூட ஃபஸ்ட்டு அந்த டவுட்டு வர்றப்ப அதுக்கு அடுத்து வந்து உடனே உண்மையை சொல்லும் போது கூட கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம். இப்போ கர்ணனில் பார்த்தீங்கன்னா போலீஸ் அடிக்கிற மாதிரி சீன் வரும்.
உன் பேர் என்ன? கண்ணபிரானு. உன் அப்பா பேர் சொல்றியா? அப்படியே வச்சு இறக்கவா? கந்தையா. கந்தையா. ஏ கந்தையா மவனுக்கு கண்ணபிரான்னு பேர் இருக்கலாம், மாடசாமி மவனுக்கு கர்ணன்னு பேர் இருக்க கூடாதா? இருக்கக்கூடாதா? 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 இருக்கக்கூடாதா?
உங்களுக்கு என் தேவை என்னங்கிறது முக்கியம் இல்ல, என் பிரச்சனை என்னங்கிறது முக்கியம் இல்ல. உங்க முன்னாடி எப்படி நிக்கிற, எப்படி பேசுறேங்கிறது உங்களுக்கு முக்கியம் இல்ல. நிமிந்து பார்த்தாலே அடிப்பீலால.
டேய், நான் இப்பவும் சொல்றேன், உன்னால என்ன கொல்ல முடியாது. இந்த கதவை உடைச்சிட்டா நீயும் காலி, உன் ஊரும் காலி.
அது வேற ஒரு எமோஷன்.
அது வேற ஒரு சுச். ஆமாம், இவர் அவர் கர்ணன் வந்து அவரை ஊரை சேவ் பண்ணும்.
ஆமா. ஆமா.
இப்போ அவர் அவர் மிலிட்ரிக்கு போகிறதா, ஆமாம்
போலீஸ்க்கும் போலீஸுக்கும் வந்து அந்த ஜாதி எண்ணமும் இருக்கும். அது இல்லாமல் அந்த அப்பர் கேஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு ஒர்க்கும் பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமாம், இப்போ வந்து அவர் வந்து இப்போ மிலிட்ரிக்கு போகிறதா இல்லை ஊரை காப்பாற்றுறதா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் வந்து அவர் வர்றாரு.
ம்.
இப்போ இவர் வந்து இவருக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, ஊரு காப்பாற்றுற எந்த பொறுப்பும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. இவருக்கு இப்போ வந்து முக்கியமானது அந்த ஸ்போர்ட்ஸுக்கு போய் அச்சீவ் பண்ணணுன்றது தான். அப்போ வந்து அந்த சுச்சுவேஷனில் வந்து ஒரு போலீஸ் அப்படி ஹேண்டில் பண்ண மாட்டாங்க யாராக இருந்தாலும். அது ஒரு மிகப்பெரிய லாஜிக்கல் ஓட்டையாக இருந்துச்சு.
ம்.
எனக்கு கொஞ்சம் அந்த சீனு துருத்தின மாதிரி இருந்துச்சு ரொம்ப.
ம். ம்.
அது வேணும்ன்ட்டே ஏதோ இது பண்ண மாதிரி
இப்போ நான் ஒரு லேர்னிங் எடிட்டராக இருக்கேன். எனக்கு வந்து அந்த ஓப்பனிங் சீன் இருக்குங்களே, அவர் ஓப்பன் பண்ணும்போது என்ன எதுலேருந்து ஓப்பன் பண்ணுறாங்க, அவர் ஏஷியன் கப்புக்கு போய் செலக்ட் ஆகிட்டாரு, விளையாடுறாரா விளையாடலையா, போய் ஜெயிக்கிறா, பாகிஸ்தான் கூட வின் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு சீன் தான் ஓப்பனிங் சீனாக இருந்துச்சு. அப்போவே எனக்கு மைண்டு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நான் எனக்கு மட்டும் இல்லை, அந்த ஆடியன்ஸ்க்கு அவர் வந்து அது வரைக்கும் போயிட்டாரு அப்படி சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வந்து இருந்த ஸ்டோரி தான் சொல்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு என்ன ஒன்று இதுவாகுனா, எந்த ஒரு சஸ்பென்ஸும் இருக்காது. ஐயோ இப்படி ஆயிடுமோ, ஐயோ இப்படி ஆகுமோ, அவர் செலக்ட் பண்ணாமல் போயிடுவாங்களோ, அது எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி ரெண்டு மூணு சீன் வருதுங்களே, அப்போ கூட நம்மளுக்கு என்ன தோணுது, அவர் அங்கே போயிட்டாரு, ஏற்கனவே அங்கே போயிட்டாரு.
ஒரு ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தாலும் நமக்கு வந்து பாயிண்ட் நம்மளுக்கு இருக்குது.
அந்த எடிட்டிங் மிஸ்டேக் நான் சொல்கிறேன். இதை இந்த சீன் அங்கே வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் சொன்னீங்களே அந்த போலீஸ் சீனு, அவங்க மாட்டுவாங்க சொல்லிட்டு, அப்போ மாட்டும் போது அவங்க சொல்லுவாங்களே, இந்த மாதிரி நாங்கள் சென்னைக்கு போகிறோம், அங்கே வந்து கூப்பிட்ருக்காங்க, என் பையன் செலக்ட் ஆகியிருக்கான், அந்த சீனை வச்சுருக்கலாம்.
ம்
ரெண்டு பக்கம் வந்து ரெண்டு ஊர் எரிஞ்சிட்ருக்கு, அந்த சீனை வச்சுட்டு, அந்த இதான் ஜாதி பிரச்சனைல எரியுது இல்லையா, அதை வச்சுட்டு அப்போ போலீஸ் கேட்ச் பண்ணுறாங்க.
ம்
அப்போ நம்மளுக்கு ஒரு க்ளூலெஸ்ஸாக இருக்கும், என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஊர் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கும், ஆனால் என்ன நடக்குதுன்னே தெரியாது.
ம்
இவங்க மாட்டுவாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி அவங்க சொல்லும் போது அதுலேருந்து அந்த ஸ்டோரியை அழகாக கொண்டு வந்து இதுக்கு ஆ போக போகிறாரு, இல்லை
அங்கேருந்து போயிருந்துச்சுன்னா அப்போ லாஸ்ட்டாக அவர் எங்கே போக போகிறாரு, அப்போ எங்கே ஸ்டார்ட் பண்ணாரு, எங்கே போக போகிறாருன்ற ஒரு இது இருக்கும்.
இல்லை ஜெயிப்பாரா மாட்டாரா, ரொம்ப சஸ்பென்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கிரிப்பாக இருந்திருக்கும்.
ஆ ஆமாம், நம்மளுக்கு ஸ்டார்டிங்லேயே காட்டுதான் அந்த சஸ்பென்ஸ் இல்லை.
ம் ம்
இது ஏன் நான் சொல்கிறேன்னா, அவர் எல்லா போட்டியிலையும் ஜெயிக்கிறாரு, ஓகேங்களா. அதில் நம்மளுக்கு அந்த இதுவும் இல்லை, அந்த ஒரு உடனே அவர் ஏதாவது ஏதாவது ஒரு போட்டியில் தோத்துட்டாருன்னா வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ஒரு டவுன் போகும். அந்த மாதிரி எந்த எண்ணமும் வரல படத்தில், ஓகேங்களா.
ம்
அது ரியாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்காங்கன்னு கூட வச்சுப்போம். அவர் அந்த மனத்தி கணேசனோட லைஃப் வச்சு எதாவது எடுத்திருக்காங்க, அவர் அப்படி தான் இருக்கார் சொல்லிட்டு வச்சுப்போம். நம்மளுக்கு படம் ஃபுல்லாக அந்த சஸ்பென்ஸ் கிடைக்கல இல்லையா, அதுக்காக என்னுடைய
ம் என்னதான் வந்து ரியல் ஸ்டோரினாலும் இது ஒரு எங்கேஜிங்காக எடுத்துன்னு போகிறதுக்கு அவர் நிறையா ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஆ ஆ அப்படின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
இப்படியும் ஒர்க் பண்ணியிருக்கலாம். ம் புரியுது. துருவோட ஆக்டிங் இப்போது எல்லா ஒரு எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஒரு ஹையான ஆர்டிஸ்ட்டு, அவங்க மத்தியில் துருவ் வந்து கொஞ்சம் இதுவாக தெரிகிறாரு.
ம். ம்.
ரெண்டாவது வந்து துருவ் வந்து தொடர்ந்து ஒரு ஆக்ரோஷமான நாயகனாகவே வந்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய தொ அடுத்து முன்ன நடித்த ரெண்டு படங்களும் இந்த படமும் ஆக்ரோஷமான ஒரு வீரனாக தான் காமிக்கிறாரு.
ஆ.
இந்த கதை வந்து ஆக்ரோஷமான கதை. அதாவது அவர் ஸ்போர்ட்ஸ்மேனாக ஓகேவாக இருக்கிறார்.
ம்.
அந்த பாடி, அந்த பிளேயிங் மெத்தடு, அந்த இதுவெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் வந்து மற்ற சீன்ஸில் வந்து அவருடைய இது வந்து தெரியல, மெச்சூரிட்டி, அந்த மெச்சு ஆ அந்த லாங்குவேஜ் வந்து கை கொடுக்கல.
அந்த இடத்துக்கு, அந்த வனத்துக்கு, அந்த ஊருக்கு ஒரு ஆளான. ஆ.
மற்றபடி அவர் ஸ்போர்ட்ஸ்மேனாக அந்த ஃபிசிக்கு அந்த மற்றபடி எல்லாத்துக்கும் அவர் வந்து ஆப்டாக இருந்தார்.
ம்.
அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டவுனாக இருந்தது.
ம்.
ஒரு ஏன்னா அவரு அவருடைய தலையில தான் மொத்த பாரமும் இருக்குது. படம் வந்து அவரை தான் சொல்லுதுன்னும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா எமோஷன் சீன்ஸ், அப்புறம் லாங்குவேஜ் இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் அவர் டீப்பாக ஒர்க் பண்ணியிருக்கலாம்.
ஆமாம். ம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த படத்தில் ஏதாச்சும் நம்ம இந்த இடம் நம்மளுக்கு ஒர்க் சேஞ்ச் பண்ணியிருக்கலாமே, இது எங்களுக்கு ஒரு மாதிரி உறுத்துது, அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு இருக்கா?
கிளைமேக்ஸ் கபடி உண்மையாகவே வந்து அவர் பாகிஸ்தானை தான் ஜெயிச்சார் அப்படின்றது வந்து சொன்னாங்க.
ம்.
நிறைய இன்டர்வியூலெல்லாம் பார்த்தோம், அது இதெல்லாம் இருந்துச்சு.
ம்.
எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இது எப்படியும் ஃபிக்ஷன்ஸ் பண்ணுறாங்க, கதையில் வந்து சின்ன சின்னதாக இவர் கற்பனையை சொருகி தான் எடுக்க முடியாது, ஓகேவா?
ம். ஒரிஜினலாக எடுக்க முடியாது இல்லையா? போலீஸ் ரியாலிட்டியில் அடிக்க முடியாது.
ம் அப்படி இருக்கிறப்ப நம்ம ஏன் பாகிஸ்தானை ஜெயிக்கணும்? நம்ம வந்து இப்போ ஜாதி அழிக்கிறதுக்கு மதத்தை மத மத சண்டைக்கு போன மாதிரி, பிரிவினை சண்டைக்கு போன மாதிரி, ஆ அப்படின்ற மாதிரி ஆ அப்படின்ற மாதிரி இருக்குது.
ம். ஒரு பொதுவாக ஒரு எதிரி இருக்கான்ற மாதிரி நமக்குள்ளே அடிச்சுக்காதீங்கன்னு.
அது வந்து வேற யாருன்னா இது வந்து அதாவது ரெகுலரான ஒரு பேட்டர்னாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா படம் அப்படின்னாலே நம்ம இல்லை எந்த ஒரு சுச்சுவேஷன்னாலுமே நமக்கு முதல் எதிரி யாராக வைப்பாங்கன்னா பாகிஸ்தானை தான் வைப்பாங்க.
பாகிஸ்தான்
இவர் வந்து ஒரு அந்த மாதிரி டைரக்டர் கிடையாது, முற்போக்கான ஆள், ஒரு வித்தியாசமாக சிந்திக்கக்கூடிய ஆள்.
கொஞ்சம் முற்போக்கான நல்ல.
இவர் வந்து என்ன பண்ணியிருக்கலாம்னா ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் மட்டும் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வேற ஏதாவது ஒரு கண்ட்ரியை ஆ ஜப்பானு ஜப்பானை காட்டியிருக்கலாம், சைனாவை காமிச்சிருக்கலாம், யாரையாவது காமிச்சிருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கலாம்.
ஆமாம், அது வந்து ஏசியன் கப்பில் ஜப்பானில் நடக்குது, நம்ம ஜப்பான் கண்ட்ரியே காட்டிக்கலாம், அவங்க மண்ணுக்கே போயிட்டு. ஆ.
எனக்கு வந்து கொஞ்சம் அந்த பாகிஸ்தானை தான் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி இவரும் வந்து ஏதோ கமர்ஷியல் டெம்ப்ளேட்குள்ளே போன மாதிரி.
ம்.
ஏன்னா எல்லா இதுலையும் பார்த்தீங்கன்னாலும் யார் ஒரு படம் எடுத்தாலோ இல்லை ஏதோ ஒரு சீரியஸான இஷ்யூ எதுனாலும் நேராக பாகிஸ்தானை தான் அடிப்பாங்க.
அந்த வின்னிங் மூமெண்ட் வந்து பாகிஸ்தானை.
ஆ பாகிஸ்தான் கூட இருந்தால் தான் அது பெருசாக இருக்கும்.
ஆ.
அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணுவோம் நம்ம. வேறு யார் கூட ஜெயித்தாலும் நமக்கு அது வேர்ல்டு கப்பே ஜெயித்தா கூட பாகிஸ்தானுக்கு எதிராக அடிச்சு ஜெயிச்சா தான் நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்போ ஆஸ்திரேலியா கிட்ட நம்ம வேர்ல்டு கப்பை ஜெயிச்சிருந்தா கூட நம்மளுக்கு திருப்தி வராது. நமக்கு வந்து எப்பவுமே பாகிஸ்தானை ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை இருக்கிற ஆளுங்க தான்.
ம். ம்.
அது கொஞ்சம் எனக்கு இது வந்துச்சு.
இங்கே இந்த ஜாதிக்கு வந்து நம்ம மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருக்கிறது பதிலா நம்மளுக்கு பொது எதிரி ஒருத்தன் இருக்கான், பாகிஸ்தான் இருக்கான், அந்த மாதிரி காட்டுற மாதிரி இருக்குது.
ம்.
இதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு தோண நெகட்டிவ்ல தான். அதுக்கப்புறம் பாசிட்டிவ், இந்த படத்தோட பாசிட்டிவ்.
நான் என்னதுல நான் இருந்து ஆரம்பிக்கிறேன். எனக்கு இந்த படத்தில் வந்து பிடிச்ச பாசிட்டிவ்ஸ் என்னென்னா, இவங்க நடிகர்கள் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த விதம். துருவோட அப்பா வந்து பசுபதி அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு அப்பா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரியே நம்ம ரியாலிட்டியில் ஒரு அப்பா எப்படி இருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அதில் பசுபதி கேரக்டர் எப்படின்னா, பையனை வந்து எந்த ஒரு சண்டைக்கு போகாத, எந்த ஒரு வம்புக்கும் போகாத சொல்கிற ஒரு கேரக்டராக இருக்குது. பட் பையனுக்கு ஒரு பிரச்சனைனா அவர் தான் ஃபஸ்ட்டு இந்த கத்தி எடுத்துகிட்டு வர்றது, இதெல்லாம் பண்ணுறாரு. அது ஒரு நேச்சுரல். இப்போ ஒரு மனுஷனுக்கு ஒரு கிரே ஏரியா இருக்கும் இல்லையா, அதை அப்படியே வடிவமைச்சிருக்காங்க.
ம்
அதே மாதிரி இதில் வில்லனாக காட்டப்பட்ட லால், அவர் வந்து ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணுறாரு இல்லையா, அவர் ஒரு அப்பர் கேஸ்டில் இருக்கார். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு அந்த ஆணவம், அந்த தலைக்கணம் அதெல்லாம் இருக்கும். அப்படி இருந்தாலும் அவருக்கு ஒரு தனி ஒரு கேரக்டர் இருக்குது. அவருக்கு ஒன்று பிடிக்குது, ஒரு விளையாட்டு பிடிக்குது, கபடி, அதுக்காக என்ன வேணால் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த கேரக்டரை வைக்கிற விதம். அதுக்கப்புறம் அமீர், அமீருமே வந்து அவரோட ஓன் கம்யூனிட்டி பீப்புள் வந்து சில இடத்துக்கு போகிறதுக்கெல்லாம் க கட்டுப்படுத்தப்படுறாங்க, வேலி போட போடுறாங்க சொல்லிட்டு ஒரு கே அதுக்காக சப்போர்ட் பண்ணுற ஒரு கேஸ்ட்டாக தான் இருக்கார். அப்படியே இருக்கும்போது அவர் ஓன் கம்யூனிட்டி பீப்புளே அந்த கம்யூனிட்டிக்காக தற்பெருமை பேசும்போது அதையும் அடக்கணும் அப்படின்றத நினைக்கிறார். இந்த மாதிரி கேஸ்ட்டுக்குள்ளே இருக்க அந்த ஒரு கிரே ஏரியா, நார்மல் ஒரு ஹியூமனாக நேச்சுரலாக இருக்கும்போது ஒருத்தர் முழுசாக நல்லவனாக இருக்க மாட்டான், முழுசாக கெட்டவனாக இருக்க மாட்டான். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்லது கெட்டது இருக்கும் இல்லையா, அது அப்படியே அந்த படத்தில் அப்படியே காட்டியிருக்காங்க. இதுதான்டா ரியாலிட்டி, மனுஷங்க இப்படி தான்டா இருப்பாங்க.
ம்
அவன் ஜாதிய கொடுமை அந்த ப பண்ணுறவனாக இருந்தாலும் அவனுக்குள்ளே ஒரு விருப்பு வெறுப்பு இருக்கும், நல்லவனாக இருந்தாலும் அவனுக்குள்ளே ஒரு விருப்பு வெறுப்பு இருக்கும் அப்படின்றத அப்படியே காட்டியிருக்காங்க. இந்த படத்தில் இன்னும் ஒரு பாசிட்டிவாக நான் பார்க்குறது வந்து என்னென்னா, சினிமாட்டோகிராஃபி. மாரி செல்வராஜோட படம் இப்போ பரியேறும் பெருமாள் வந்து இந்த படம் வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு டாப் ஆங்கிள் வச்சுருப்பார், மேலே இருந்து மேலே இருந்து பார்க்குற மாதிரி டாப் ஆங்கிள் இருக்கும், ஓடைகள் காட்டப்படும். அதுக்கப்புறம் வாழை மரம், நீங்கள் பரியேறும் பெருமாள்லேருந்தே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், இந்த படம் வரைக்கும் வாழை மரம் வாழைத்தோப்பு கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு அனிமல், இப்போ பரியேறும் பெருமாளை பார்த்தீங்கன்னா அவர் அந்த கருப்பி சொல்லிட்டு ஒரு நாய் வச்சுருப்பார், அதை காட்டுறது. அடுத்தது இன்னொரு படத்தில் வந்து இந்த பன்னி வளர்த்துட்டு இருப்பாங்க, இவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடிச்சிருப்பாங்க இல்லையா அந்த படத்தில், அந்த ஆ அதில் ஆ அது காட்டுறது.
மாமன்னனில் பன்னி, இதில் வந்து யானை, கழுதை,
இப்போ இதில் வந்து ஆடு,
குதிரை குதிரை முக்கியமாக இருக்கும் கர்ணனில். மூணு.
இந்த படத்தில் வந்து ஆடை மெயினாக வச்சு காட்டுற மாதிரி அவரோட படங்களில் வந்து இந்த ஒரு ஆ இது ஒரு அவர் படத்துலேருந்து ஒரு கனெக்டிவாகவே எடுத்துகிட்டு வர்றார் ஸ்டார்டிங்லேருந்து.
ஆமாம், ஆடு, காளை மாடு, ரெண்டு கேரக்டர்.
இது எனக்கு ஒரு கொஞ்சம் ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது அவர் படத்தில் காட்டுறது. அவர் சொல்லும் போது இன்டர்வியூ, நான் வாழ்ந்த இடம் நான் காட்டணும்,
இல்லை, அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, human life is not alone.
இது எல்லாமே சேர்ந்த ஆ ஆ
சேர்ந்தது தான் மனுஷ வாழ்க்கை, எல்லாத்தோடையும் சேர்ந்து தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்றதை நம்ம மறந்துடுறோம். நம்ம இப்போ குறிப்பாக நகரத்தில் வாழும்போது ஆடு மாடுகளை பற்றி நமக்கு எந்த சிந்தனையும் இல்லை.
ஆமாம்
கறி சாப்பிட்றோமே அன்னையோட, அப்போ தான் நமக்கு அந்த கோழி ஆடு இதெல்லாம் ஞாபகத்து வருதே தவிர, கறி சாப்பிடும்போது ஞாபகத்து வருதே தவிர, அது ஒரு ஜீவராசிகள் நம்மளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, நம்ம கூட அந்த அது மேலே நமக்கு ஒரு எமோஷன் இருக்குது அப்படின்றத வந்து மறந்துடுறோம்.
<laughs> ஆ ம் ம்
அது வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
அது ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லாக அமைச்சிருக்காரு இந்த படத்தில். இது நல்லாவே பா இது ரொம்ப இது பெரிய பாசிட்டிவ் தான். அது மட்டும் இல்லாமல் மியூசிக் இந்த படத்தில் வந்து ஒரு வார் ஜோனில் இருக்கிற மாதிரி இருக்கும் நீங்கள் அந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா. படத்தில் வர பாட்டு தீக்குளுத்தி, அப்புறம் ரக்க ரக்க, இந்த பாட்டு மட்டும் இல்லாமல் மியூசிக் வந்து நல்லாவே போட்டிருக்காங்க. ஒரு வார் ஜோனில் இருக்கிற மாதிரி ட்ரம்ஸ்லாம் வச்சு ஃபுல் படமும் உங்களுக்கு மியூசிக் நல்லாயிருக்கும். சில இடங்கள்ல அமைதி இருக்கும். நம்ம மியூசிக் நல்லா இருக்கு நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, மியூசிக் மட்டுமே இருக்கா, சில இடத்துல ஒரு அமைதி, இந்த இடத்துல ஒரு நம்மளுக்கு அமைதி தேவைன்னு இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ அமைதி இருக்குது. இதை அந்த மியூசிக் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதுவுமே இந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்குது. அதுக்கப்புறம் குறிப்பிட்டு நான் ஒரு கேரக்டரை சொல்லணும்னு விரும்புகிறேன். அது வந்து பிடி சாராக நடிச்சிருப்பார் மதன் சொல்லிட்டு. ஒரு சாருக்கான உண்டான ஒரு பாணியும், அப்புறம் ஒரு விளையாட்டு, அவர் வந்து பிடி சாராக இருக்கார், அதுக்கான உண்டான ஒரு பாணியும் எடுத்துகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து காட்டும்போது ஒரு அப்பர் கேஸ்டாலாக காட்டுவாங்க. அந்த ஒரு பாணி இல்லாமல் டீச்சர்ஸ்னால் எப்படி இருக்கணும், அந்த ஒரு பாணி அழகாக வடிவமைச்சிருக்காங்க அந்த படத்தை.
ஒரு டீச்சராக அந்த கேரக்டர் வந்து கரெக்டாக நடந்திருக்கு. ஒரு டீச்சர் என்ன பண்ணணும், அவங்க ஸ்டூடெண்ட்டுடைய அப்லிஃப்ட்மெண்ட்டுக்கான வேலைகளை அவர் உறுதுணையாக இருக்கணும்.
ம். ம்.
அதுக்கு தான் அவர் உறுதி ஏற்றுக்கிறார் டீச்சராக.
ஆ. ஆமாம்.
அந்த வேலையிலேருந்து அவர் தவறாமல் மிஸ் பண்ணாமல் அதை கரெக்டாக பண்ணுறாரு.
ம்.
அவருடைய எல்லா லிமிட்டையும் அவர் வந்து கிராஸ் பண்ணுறாரு. அந்த ஜாதியை கடந்து அவர் வந்து அந்த பையனுக்காக இறங்கி பேசுகிறாரு.
ம்.
எல்லா இடத்துலையும் அந்த பையனுக்காக முன்னே நிற்கிறாரு. அவரால் என்னெல்லாம் முடியுமோ எல்லாத்தையுமே வாய்ப்புகள் வந்து தட்டி போகக்கூடாதுன்றதுக்காக அவர் என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுறார்.
ம்.
உண்மையாகவே ஒரு டீச்சர்னால் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அப்படி தான் இருக்கணும்.
ஆ.
அப்படி இப்போ இருக்கிறது இல்லை, அது ஒரு ரோல் மாடலாக இருக்குது அந்த கேரக்டர்.
அந்த கேரக்டரு இப்போ நம்ம பேசும்போது ஏதோ ஒரு ரியாலிட்டியில் ஒரு ஆளை பற்றி பேசுகிற மாதிரி இருக்குது பாருங்க.
அந்த கேரக்டர் ஆமாம்.
அதுதான் அந்த படத்தோட பியூட்டியே. அந்த கேரக்டர் அப்படி அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இதுதான் இந்த படத்தில் எனக்கு பிடிச்சது. கேஸ்ட் எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்றது, மியூசிக்கு, அதுக்கப்புறம் இவர் இந்த மதன்ற அவரோட கேரக்டரு, அதுக்கப்புறம் சினிமாட்டோகிராஃபி, அவர் காட்டுற அந்த விஷுவல்ஸு எல்லாமே நம்ம கூட தான் இருக்குது. இது நீ இந்த அந்த ஸ்க்ரீனில் எடுத்துகிட்டு வந்து காட்டுற பார்த்தீங்களா அந்த விஷுவாலிட்டி, இதெல்லாமே எனக்கு நல்லா இந்த படத்தில் பெரிய பாசிட்டிவாக தோணுது. உங்களுக்கு இந்த படத்தில் எது ப நான் சொன்னதை தவிர்த்து உங்களுக்கு பாசிட்டிவாக என்ன தோணுது?
வசனங்கள் அற்புதமான வசனங்கள்.
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த ஃபஸ்ட்டு அந்த பிடி மாஸ்டர் வந்து அந்த ஹோட்டலில் துருவுக்கு துருவ வந்து அவங்க யார் எந்த ஆளுங்கன்னு கேட்கும்போது பீதிங்கிற மாதிரி பேசுறியே அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு அழுத்தமான ஒரு அந்த டைலாக்.
ம் ம். அதுக்கு ஒரு அது ஒரு அதுக்கு ஒரு பதிலடியாக கொடுத்துருப்பாரு. ம்.
அமீர் வந்து ஒரு கல்யாணத்தை நிறுத்தும் போது ஒரு டைலாக் பேசுவார்.
ம்.
அப்போ அவன் வந்து துருவை வந்து அவன் வந்து பிச்சைக்காரன் அப்படின்னு பேசும்போது அப்போ அந்த கேரக்டர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது ரிப்ளை ஒன்று கொடுக்கும்.
ம்.
நம்மெல்லாம் வந்து வேலியை தாண்ட தாண்டா முயற்சி பண்ணுறோம், வேலியே போட முடியாத உயரத்துக்கு போயின்னு இருக்கிறான், அவனை போய் நீ வந்து பிச்சைக்காரன்னு சொல்கிற, ஆ டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம். அந்த ஓன் கேஸ்டில் இருக்கவங்களே வந்து அவனை ஆ.
அதுவும் வந்து அவன் எவன் காலை பிடிச்சான்னா அவனுக்கு என்ன, நீ வந்து அவன் எவ்வளோ திறமையாக எவ்வளோ இதுவாக அவன் எவ்வளோ உயரத்துக்கு போயிருக்கிறான், அவனை போய் நீ அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுற அப்படின்னு பேசியிருப்பார்.
ஆ. ம். ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் அந்த கால்லாம் காலை பிடிச்சி போதெல்லாம் ஸ்டேட்டை தாண்டி போனாலே அவனுக்கு திறமை இருந்தால் தான் கொண்டு போயிருக்க முடியும்.
ஆ அதான் எவ்வளோ உயரத்துக்கு போயிருக்கிறான், அவனை போயிட்டு நீ அசால்ட்டாக பேசுகிறேன், அது ஒரு இடம். அது அது வந்து ஒரு எல்லாருக்கும் இந்த ஐடியா இருக்குமான்னு தெரில.
ஆமாம்.
அது வந்து நம்ம அரசியல் தலைவர்களை வந்து நம்ம அசால்ட்டாக சொல்லிடுறோம், இவங்க இவங்க கூட கூட்டணி வைக்கிறாங்க, இவங்க கூட வந்து அண்டி பழைக்கிறாங்க வாழறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம தலைவர்களை சொல்லிடுறோம்.
ம்.
அது வந்து இந்த இதுக்கு வந்து எனக்கு தோணுது எப்படின்னா, அது வந்து நம்ம அசால்ட்டாக சொல்லிடுறோம்.
ம்.
ஆனால் ரியல் ரியாலிட்டி வந்து அவ்வளோ சாதாரணமானது இல்லை. அந்த மாதிரி கூட்டணி வைக்காமல் ஒருத்தர் கூட சேராமல் இருக்க முடியாது.
தனியா இருக்க முடியாது அவரு. இது.
ஆமாம், இந்த சமூகத்தில் வந்து தனியான்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
ம்ஹ்ம்.
அப்போ நான் ஏதோ ஒரு இதுக்காக அப்போது அந்த இது வந்து எனக்கு நல்லா இருந்துச்சு. அதே கேரக்டர் வந்து அமீர் கேரக்டர் வந்து இந்த காரில் போகும்போது நம்ம எதுக்காக கத்தி எடுத்தோன்றதே இவன் நம்ம கூட இருக்கிறவனுங்கெல்லாம் மறந்துட்டு இப்போ பெருமை பேச ஆரம்பிச்சிட்டானுங்க.
ம்.
அவனையெல்லாம் ஆரம்பத்திலே தட்டி வைக்கணும்.
ஆமா.
அதை
அவரு படத்துல ஸ்டார்ட்டிங்ல அவருக்கு ஸ்டோரி சொல்லும்போதே, இந்த மக்கள் இத தாண்டி போடக்கூடாதுன்னு வேலிய போடுவாங்க.
ம்
எல்லாரையும் நம்ம சமமா மதிக்கணும்னு சொல்லிட்டு தான் அவரே கத்தி எடுத்திருப்பாரு.
ம்
அதுக்காக தான் பார்க்க அவர வந்து ஒரு தலைவரா பார்த்திருப்பாங்க.
ஆனால் இப்போ எப்படி இருக்குது, அது அதெல்லாம் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கான ஈகோக்காக விடுதலையை நோக்கி போக வேண்டியது ஈகோவை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்ற இப்போ அந்த அந்த சுச்சுவேஷன் நல்லாயிருக்கும்.
ம்.
அந்த டைலாக் நல்லாயிருக்கும். வேறு கேரக்டராக வந்து எனக்கு இந்த லால் கேரக்டருடைய கிராஃப் வந்து அந்த கேரக்டர் ஆர்க்கு, அந்த ஸ்டைலு, அந்த ஆக்டிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
ம்.
இப்போ ஃபகத் ஃபாசில் பார்த்தீங்கன்னா இப்போ மாமன்னனில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நெகட்டிவாகவே இருக்கும்.
ம்.
அது வந்து ஒரு அவங்களுடைய இப்போ ஃபகத் ஃபாசிலை தூக்கி கொண்டாடினதுக்கு, அந்த கேரக்டர் தூக்கி கொண்டாடினதுக்கு காரணம் வந்து அது நெகட்டிவாகவே இருக்கிறது வந்து மக்களால் வந்து விரும்பப்பட்டுச்சு.
<laughs> அந்த ஆண்ட பரம்பரை கேங்கால.
ஆண்ட பரம்பரைகளுக்கு வந்து ஒத்துழைப்பாக இருந்துச்சு. இப்போ இந்த கேரக்டர் வந்து இந்த டபுள் ஷேடு அப்படின்றது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். அவர் வந்து என்னதான் வந்து ஒரு அப்பர் காஸ்ட்டாக இருந்தாலும் அவர் இறங்கி வராரு. அவருடைய அந்த அந்த ஈகோலாம் வந்து உடச்சிட்டு ஸ்போர்ட்ஸ் மேனுக்காக வந்து வராரு. அவர் எல்லாத்தையும் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு உயிர் போகிற சுச்சுவேஷனில் யார் இந்த இடத்த காட்டி கொடுத்துருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரப்போ அப்போ வந்து எல்லாரும் வந்து துருவை பார்க்குறப்ப இவர் வந்து என்ன பண்ணுவார், யாரை வந்து பார்க்குற அப்படின்ற மாதிரி துருவுக்கு சப்போர்ட் பண்ணுவார்.
ஆ ஆமா. துருவ பார்ப்பாங்க. ம்.
அவன்லாம் கிடையாது, அவன் என்னுடைய ஆள், என்னுடைய பிளேயர் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளேயரை வந்து ஹர்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அவன் என் என் நேர் என் பேரை பச்சை குத்திக்கின்னு நீ எவன் மேலடா போய் கை வைக்கிற அப்படின்னு அவங்க ஆமாம் ஓம் கம்யூனிட்டி ஆள் இது பண்ணுறது.
ஆமாமா. ஓன் கம்யூனிட்டி ஆளே வந்து.
கடைசியாக வந்து இதுக்கப்புறம் இந்த பிளேயரை நம்ம வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச பிறகு அந்த கேரக்டர்கிட்ட போய் பேசி, ஒரு இதுக்கப்புறம் நீ வந்து என்னை பார்க்காத, ஆனால் நீ போக வேண்டிய தூரம் இன்னும் நிறையா இருக்குது, நான் வேறு இடத்துல சொல்லியிருக்கிறேன், நீ போய் அங்கே விளையாடு, உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது.
ம். இன்னும் நெறையா இருக்கு. ம்.
அதான் அவருக்கு என்னதான் ஜாதியே இருக்கும் இருந்தாலும் ஒரு உண்மையான வீரத்தை பார்க்கும்போது, ஒரு உண்மையான விளையாட்டு ஆர்வத்தை பார்க்கும்போது, ஒரு திறமையானவனை பார்க்கும்போது அவனை ஆதரிக்கணும், நாம் தூக்கி விடணும், நாம் கை கொடுக்கணும் அப்படின்னு.
ம்.
அதாவது கம்ப்ளீட்டாக அவர் வந்து வில்லன் கிடையாது.
ஆமா.
அவர் வந்து ஏதோ ஒரு எமோஷனுக்காக, ஏதோ இந்த பழைய சித்தாந்தத்துக்காக அவர் வந்து வில்லனாக இருக்கிறாரே தவிர அவர் ரொம்ப நல்லவர்.
இப்ப அந்த படத்துல ம்.
அவர் அந்த பிளேயரை வந்து என்ன பண்ணுறாரு, அந்த ஃபஸ்ட்டு கேம்லேயே வந்து காமிச்சிருப்பாங்க.
ஆமா.
அந்த ஃபஸ்ட்டு கேம் அவர் பார்க்கும்போதே வந்து ஒரு சூப்பர் பிளேயர் அவன் அப்படின்னு அவரை செலக்ட் பண்ணி
ஆமா.
ஆமா.
என் டீமுக்கு நீ வாடான்னு.
ஆனா கூட இருக்கவன் சொல்லினே இருப்பான், இவன் நம்பாளுங்க இல்ல அந்த மாதிரி.
ஆ ஆமாம், அதான்
அப்போ கூட அவருக்கு வந்து அந்த ஸ்போர்ட்ஸோட இன்ட்ரெஸ்ட் தான் காட்டியிருப்பாங்க.
அதான் அதுதான் வந்து ஒரு நம்ம சொசைட்டி வந்து எப்படி ஜாதிய பெருமையை வந்து தொடர்ந்து கட் கட்டுக்கா கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுது அப்படின்றது அவரை சுற்றி இருக்கிற அந்த இதுவாகவும், அவர் வந்து எப்படி அதை மீறத்துக்கு எவ்வளோ தூரம் முடியுமோ அதை உடைக்கணுன்றதுக்காகவும் சில நேரங்களில் அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற ப்ரெஷர்னால் அவருடைய அந்த ஈகோ வந்து காப்பாற்றணுன்றதுக்காக விட்டுக்கூடாதுன்றதுக்காக தொடர்ந்து ஜாதி ஆளாக இருக்கிறாரு.
ஆ. ம். விட்டு கொடுத்துடக்கூடாது. ஆமா.
ஆனால் தனக்கு வந்து ஒரு தேவை இருக்குது, ஒரு விருப்பம் இருக்குது அப்படின்னும் போது அதுக்காக வந்து அவர் இது பண்ணுறாரு இல்லையா? அது உண்மையாக நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு தேவைகள்னு வர்றப்ப எல்லாத்தையும் இறங்கி தானே விடுறோம்.
ஒரு ரியாலிட்டி கேரக்டர் அப்படியே உள்ள வச்ச மாதிரி.
ஆமாம், ஒரு நல்ல ஒரு இதுவாக இருந்துச்சு அந்த கேரக்டர். அது ஒரு எனக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருந்துச்சு.
ம். அது அதுலேயுமே எனக்கு எனக்கு கூட ஒரு வசனம் இல்லை, துருவிக்ரமோ இல்லை யாரோ சொல்லியிருப்பாங்க ஞாபகம் இல்லை, ஒரு வசனம் இருக்கும். நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நடந்த பிரச்சனை, நான் பிறந்ததுக்கு அப்புறமும் இதை நான் சுமந்துட்டு இருக்கேன். ஐ மீன் அவர் அந்த இடத்துல பிறந்ததாலே அதை சுமக்கிறாரு அப்படின்றத அந்த வசனத்திலேயே பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருப்பார். அந்த வசனம் கூட எனக்கு எனக்கு பர்சனலாக அது பிடிச்சிருந்துச்சு.
ம்
ஏன்னா இப்போ வந்து ஜாதிய பிரச்சனை அப்படி தானே இருக்குது. இவர் இந்த இடத்துல அது அவர் கிடையாது, அவர் அந்த இடத்துல பிறந்துட்டாரு.
நம்ம ஏன் இதை ஃபாலோ பண்ணுறன்ற ஐடியாவே நமக்கு கிடையாது.
இது பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை.
ம்
பட் இவர் அந்த இடத்துல பொ இவர் பிறப்பு யாராலையும் டிசைட் பண்ண முடியாது இல்லையா?
யாரை நம்ம பருப்பு மட்டும் யார் டிசைட் பண்ணுறது?
ஆ டிசைட் பண்ண அதுதான் சொல்கிறேன். அது வந்து அதை அப்படியே ஆன்லைன்லேயே சொல்லியிருப்பார், நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை, நான் பிறந்ததுக்கு அப்புறமும் ஏன் என் மேலே வருது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அழகா.
நான் அதுக்கு நான் அவர் பிறந்த உடனே அவர் அதை ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை.
ஆமாம்
அதுதான் அந்த ஒன்லைனில் அந்த வசனம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த படத்தில் இந்த மா இது மட்டும் இல்லாமல் நான் நிறையவே பாசிட்டிவ்ஸ் இருக்குது. எங்களுக்கு பிடிச்ச பாசிட்டிவ்ஸை நாங்கள் சொன்னோம்.
நண்பர்களே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறோம். இந்த படம் வந்து ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. எங்களுக்கு ஒரு சில குறைகள் இருந்தாலும் இந்த படம் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு திரைப்படம். நிறைய பேருக்கு குத்துனாலும் குடஞ்சாலும் பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் இது வந்து சமுதாயத்தை திருத்துறதுக்கான ஒரு மிகப்பெரிய வழியை காமிச்சிருக்கு.
<laughs>
எல்லாரும் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளுடைய ஈகோவை விட்டு தான் கொடுத்து தான் ஆகணும். இந்த ஒட்டுமொத்த சமுதாய வளர்ச்சிக்கு இந்த ஈகோ வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கண்டிப்பாக இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். ஜெய் பீம், நம புத்தாய.